ஒரு மண் சட்டி அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணிக்கிறேன். ஹீட்டானதும் 1 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. சின்ன வெங்காயமும் பெரிய வெங்காயமும் கலந்து ஒரு கப் அளவு இதில் நான் சேர்த்துக்கிறேன். இதில் சேர்த்தனதுக்கப்புறம் இதை நல்லா வதக்கி விட்டுக்கோங்க. இது வதங்கினதுக்கப்புறம் நான் ஒரு 3 பெரிய தக்காளி எடுத்திருக்கேன். இல்லைன்னா ஒரு 3/4 கப்பு தக்காளி அளவு வச்சுக்கோங்க, எடுத்திருக்கேன். இதை நல்லா இந்த மாதிரி மசிச்சுக்கோங்க. அந்த நல்லா வெந்திருக்கணும், இந்த மாதிரி நல்லா வெந்திருக்கணும். இப்போ நம்ம அரைச்சிடலாம். இப்போ நம்ம இதை எடுத்து நம்ம மிக்சி ஜாரில் போட்டுட்டோம். போட்டதுக்கப்புறம் 1/4 கப்பு துருவின தேங்காய் இதோடு சேர்த்துருக்கேன். இதோட மஞ்சத்தூள் 1/2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. மஞ்சத்தூள் சேர்த்தனதுக்கப்புறம் இதோட மிளகாய்த்தூள் 2 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் இன்னும் வேணும்னா இன்னும் கொஞ்சம் சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் மல்லித்தூள் நான் ஒரு 3 ஸ்பூனு சேர்த்துக்கிறேன். என்னுடைய ஸ்பூன் சின்னது தான், உங்களது தகுந்த மாதிரி நீங்கள் சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறம் சாம்பார் பவுட்ருங்க. இது வீட்டிலையே அரைச்சது, இல்லை கடையில் வாங்கியும் நீங்கள் சாம்பார் பொடி சேர்த்துக்கலாம். இந்த சாம்பார் பொடி பார்த்திங்க அப்படின்னா ஒரு 3 ஸ்பூன் அளவு சேர்த்துக்கோங்க. இது ரொம்பவுமே டேஸ்ட்டாக இருக்கும். இந்த சாம்பார் தூள் 3 ஸ்பூன் நீங்கள் சேர்த்ததுக்கு அப்புறமேட்டுக்கு இதில் நீங்கள் அரைக்கும்போது கொஞ்சமாக தண்ணி சேர்த்துக்கிட்டாலே போதுங்க. கொஞ்சமாக தண்ணி ஊற்றி இங்கே பாருங்கள், நான் நைஸாக அரைச்சி எடுத்துகிட்டு வந்துட்டேன். இப்போ அரைச்சதுக்கப்புறம் நான் அதே மண் சட்டியை அடுப்பில் வச்சு ஹீட் பண்ணியிருக்கேன். ஹீட் ஆனதுக்கப்புறம் இதில் 2 டேபிள் ஸ்பூன் அளவு எண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் சூடானதும் கடுகு இதில் சேர்த்துக்குங்க. கடுகு பொரிஞ்சதும் இதில் வெந்தயம் 1/2 ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. அதுக்கப்புறமா இதில் நீங்கள் ஜீரகம் ஒரு 1/2 ஸ்பூனு சேர்த்துக்கோங்க. இதில் ஒரே ஒரு பெரிய வெங்காயம் நீல வாக்கில் கட் பண்ணது இதில் சேர்த்துக்கோங்க. இதில் 3 பச்சை மிளகா சேர்த்துக்குங்க. பூண்டு ஒரு 5-6 தட்டினது சேர்த்துக்குங்க. கருவேப்பிலை 2 கொத்து சேர்த்துக்குங்க. 2 தக்காளி நீல வாக்கில் கட் பண்ணது சேர்த்துக்குங்க. இப்போ இது எல்லாத்தையுமே கலந்து விடுறதுக்கு உப்பு சேர்த்துக்குங்க. சேர்த்து எல்லாத்தையுமே நல்லா இந்த மாதிரி கலந்து விடுங்க. இது நல்லா எண்ணெயிலேயே இதோட பச்சை வாசமெல்லாம் போகணும். இந்த அளவுக்கு நல்லா மசிஞ்சிருக்கணும். அப்போ தான் குழம்பு டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ நம்ம அரைச்சதை இதோட ஒன்றா சேர்த்துக்கிடலாம். சேர்த்துட்டு இது எண்ணெயிலேயே ஒரு 2 நிமிஷம் அப்படியே வதங்க விடுங்க. கலந்து விட்டு வதங்கட்டும். இது நல்லா வதங்கி லைட்டாக வந்து பார்த்தீங்க அப்படின்னா இந்த பபுள்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். சின்ன சின்னதாக இங்கே பாருங்கள், இந்த மாதிரி பபுள்ஸ் வந்து வர ஆரம்பிக்கும். இந்த ஸ்டேஜில் நீங்கள் ஒரு எலுமிச்சம்பழ அளவு புளி எடுத்து அதை ஊற வச்சு கரைச்ச தண்ணியை நான் இதோட சேர்த்துக்கிறேன். சேர்த்து நல்லா கலந்து விட்டுருங்க. கலந்து விட்டுட்டு நீங்கள் வந்துட்டு இது ஃபுல்லாகவுமே நல்லா கலந்து விட்டு இதை வந்து கொஞ்சம் ஒரு கொதி வரட்டும். ஒரு கொதி வந்ததுக்கு அப்புறமா நீங்கள் இதில் தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு குழம்பு எவ்வளோ திக்னஸ் வேணும்னு நினைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு திக்னஸுக்கு தண்ணி சேர்த்துக்கோங்க. நான் அந்த மிக்சி வந்து அரைச்சோம் இல்லைங்களா, அதை கழுவி அந்த தண்ணியை நான் சேர்த்துக்கிட்டேன். நல்லா வந்து கலந்து விட்டுட்டிங்கன்னா இந்த மாதிரி கொதி வந்துடும். சுற்றியும் பாருங்கள், அந்த எண்ணெய் மிதந்து வந்திருக்கு இல்லைங்களா. அந்த ஸ்டேஜ் வந்ததுக்கப்புறம் நம்ம மீனை சேர்த்துக்கலாம். நான் பாறை மீன் தான் வந்து எடுத்திருக்கேன். அடுப்பை சிம்மில் வச்சுட்டு நீங்கள் ஒவ்வொன்றா இதில் ஃபுல்லாக சேர்த்துக்கோங்க. ஃபுல்லாக சேர்த்ததுக்கப்புறம் நீங்கள் வந்து பொழுதுனிக்கும் இதை வந்து கிண்டி விட்டுட்டே இருக்கக்கூடாது. அப்படியே ஒரு 10 நிமிஷம் இது வேகணும். இது அப்போ தான் அந்த சாரெல்லாம் மீனில் இறங்கும். இப்போது பொடியாக கட் பண்ண கொத்தமல்லி தழை ஃபுல்லாக தூவிட்டு ஃபுல்லாக இதை வந்து ஒரு கலரி கலரி மட்டும் விட்டுருங்க. விட்டுட்டு ஒரு 5 நிமிஷம் அப்படியே விட்டுருங்க. விட்டதுக்கப்புறம் அடுப்பை ஆஃப் பண்ணிவிடுங்க. இப்போ பாருங்கள், பாறை மீன் குழம்பு ரெடி ஆயிடுச்சு. இந்த மாதிரி பபுள்ஸ் வருது பாருங்கள், சுற்றியும் அந்த ஆயிலெலாம் மேலே வந்துருச்சு. இந்த ஸ்டேஜ் தான் ரெடி ஆயிடுச்சுன்னு அர்த்தம். இப்போ நம்ம அடுப்பை ஆஃப் பண்ணிவிட்டு சாப்பிட்றதுக்கு ரெடி ஆயிடுச்சு. நீங்களும் இதே மாதிரி பாறை மீன் குழம்பு செஞ்சு சாப்பிட்டு எப்படி இருந்துச்சுன்னு கமெண்ட்டில் தெரியப்படுத்துங்க. உங்களுக்கு மண் சட்டியில் ஏதாவது சமையல் செய்யணும் எப்படின்னு தெரிஞ்சுக்கணும்னு விருப்பப்பட்டீங்கன்னா கமெண்ட்டில் பண்ணுங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்கக்கூடிய ஆல் பெல் சிம்பலையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. Thanks for வாட்சிங்.